என் பயணங்களில் என்னை கவர்ந்த அழகி அவள். உலகியலில் அத்தனை பண்பையும் ஒருங்கே கலந்த தாரகை. பல்லாயிரம் தொலைவுகள் பயணித்தும் கண்டதில்லை அவள் போல். சொர்க்கம் என்பது எது எனில் அவள் மடி என்பேன். அவளின் சுவாசக் காற்று என்னை வருடுகையில் அத்தனை பேரின்பம். வயது எனக்குத்தான் கூடுகிறது, அவளோ என்றும் குமரியாய். இதுவெல்லாம் சில காலம் முன்பு வரை மட்டுமே நான் உணர்ந்தது. இன்றோ அவள் தினம் தினம் துகிலுரிக்கப்படுகிறாள் தடுப்பாரின்றி. அவளின் அழகு அங்கங்கள் நொறுக்கி எடுக்கப்படுகிறது ஓயாமல். வளர்ச்சி என்ற பெயரில் நாள்தோறும் வதைக்கப்படுகிறாள் இரக்கமின்றி. உடைந்து சிதறும் உடல் பாகங்களை பச்சை பசேல்.